Neela Vilikalil Neeye அத்தியாயம் பதிமூன்று. மந்திரவாதியை கண்ட அனாக்கா கோபத்தில் கொந்தளித்து ஆக்ரோஷத்தின் உச்சத்தில் இருந்தாள். அவரை கண்டதுமே அறிந்து கொண்டான் ரிஷாந்த், நீலி அடிக்கடி சொல்லும் குரு இவர்தான் என்று. அந்த மந்திரவாதி இந்த ஜென்மத்தில் வந்தாலும் அவனின் குணங்கள் அப்படியேதான் இருக்கும் என்பதை அறிந்த அனாக்கா ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரித்து அதை ரிஷாந்தின் மேனியில் செலுத்தினாள். அடுத்த நொடி சுழல் போன்று அவனை அப்படியே அந்த மந்திரம் பின்னே இழுத்து கொண்டே சென்றது. தான் ஏவி விட்ட அந்த மந்திரம் அவனை எங்கு கொண்டு செல்லும் என்பதை நினைத்தவளுக்கோ வெற்றியின் சாயல் முகத்தில் தென்பட இப்போது தைரியத்துடன் அந்த மந்திரவாதியை கண்டாள். என்ன பாக்குற? நீ என்ன நோக்கத்தோட வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் அவனை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பிட்டேன். இப்ப நீ என்னை கொன்னாலும் நான் அனுப்பி வச்ச அந்த இடத்துல இருந்து அவனை யாராலையும் காப்பாத்த முடியாது. இங்க பாரு, முன்னாடி ஜென்மத்துல நடந்தது எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். ஆனா நீ நினைக்கிற மாதிரி இவன் மேல எந்த தப்பும் இல்ல அனாக்கா. என்ன மறுபடியும் ஏதாவது காரணம் சொல்லி இப்பவும் அதே சூழ்ச்சி பண்ணி என்னை கொல்ல வந்திருக்கியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்றவளோ அந்த மந்திரவாதியின் அருகில் வர அவரோ தப்பிச் செல்லாதவாறு அவளை இப்போதும் முன்பு போல் ஒரே மந்திர வட்டத்துக்குள் அடைத்தார். அவருக்கு தெரியும் அவள் அந்த வட்டத்தை உடைத்து வந்து விடுவாள் என்று. அவள் வருவதற்குள் தான் சொல்ல வேண்டியதை அவளிடம் சொல்ல வேண்டுமென எண்ணியே கட்டுப்படுத்தும் அந்த மந்திரத்தை அவளின் மீது ஏவினான். ஏய், என்ன நீ விட போறியா இல்லையா? நான் மட்டும் வெளியே வந்தா இந்த கடல்ல இருக்கிற யாருமே உயிரோட வாழ முடியாத அளவுக்கு பண்ணிருவேன். தன் விஷத்தை கக்கி வாளால் ஆட்டி சக்தியை பயன்படுத்தி எப்படியாவது தன்னை வெளிக்கொண்டு வர முயற்சி செய்தாள் அனாக்கா. இங்க பாரு, நான் சொல்றதை மட்டும் கேளு. நீ நினைக்கிற மாதிரி அவன் அதே வீர புகழேந்தி தான். ஆனா முன் ஜென்ம உன் சாவுக்கு காரணம் நானும் அந்த படைத்தளபதி மட்டும்தான். இதுக்கும் அந்த பேரரசருக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அவருக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அவருக்கு தெரியக்கூடாதுன்னு தான் அன்னைக்கே உன்னை கோட்டைக்கு வெளியே வச்சே கொன்னுட்டோம் நாங்க. அவர் ஒரு நல்லுள்ளம் கொண்ட மனிதர். பேரரசர் தன் படைகளை பரி பெருக்கிக் கொள்ள செல்வது பிடிக்காமல் எதிரி நாட்டு அரசரும் சேனாதிபதியும் சேர்ந்து பேரரசின் படைத்தளபதியை தன் கைகளுக்குள் போட்டுக்கொண்டு சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்தார். அந்த படைத்தளபதியும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு தன் சொந்த நாட்டையே மெல்ல மெல்ல பேரரசருக்கு தெரியாமலே அழிக்க முயற்சி செய்தார். அப்போதுதான் தங்களின் நாட்டு நட்புடைமை வைத்துக் கொள்ள வந்தது. அதை நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தங்கள் நாட்டின் இளவரசிக்கு விஷம் கொடுத்தது படைத்தளபதி மட்டுமே. இளவரசி இறந்து விட்டால் அதற்கு காரணம் வீர புகழேந்தியின் மீது விழுமாறு திட்டம் தீட்டி அதன்படி சூழ்ச்சி செய்தார் செய்தார். ஆனால் நீ படைத்தளபதியில் சேர்ந்து அழிக்க வருவதாக நினைத்தவர் என்னிடம் வந்து தன் அரசரையும் எங்கள் நாட்டினையும் காப்பாற்றுமாறு கெஞ்சி கூறினார். நானும் அதை அரசர் கூறியதாக நம்பித்தான் அன்று உன்னை வந்து சூழ்ச்சி செய்து கொன்றேன். அதன் பிறகுதான் எனக்கு நடந்த உண்மை அனைத்தும் புரிய வந்தது. நீ இறந்த பின் பேரரசரின் படையும் சிறிது சிறிதாக குறைந்தது. உண்மை அறிந்த படைத்தளபதியோ அந்த எதிரியின் படை கொன்று அனைத்து நாட்டினையும் வெல்ல ஆரம்பித்தார் என இளவரசி இறப்பிற்கு காரணமானவையும் தான் செய்த தவறையும் அவள் இறந்த பிறகு நடந்ததென அனைத்தையும் கூறி முடித்தார் அந்த மந்திரவாதி. அவர் கூறியதை கேட்ட பின்னே பேரரசரான இப்பொழுது ரிஷாந்தின் மீது எந்த தவறும் இல்லை என்பது புரிந்தது அனாகாவிற்கு. அவனை தான் அனுப்பிய இக்கட்டிலிருந்து தானே காப்பாற்ற வேண்டுமென எண்ணினாள். தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி வீறிட்டி கத்தலுடன் அந்த மந்திர வளையத்தை விட்டு வெளியே வந்தாள் அனாகா. அந்த மந்திரவாதியை காண பேரரசர் கூறியதாக தான் செய்தாலும் அவர் தனக்கு செய்த துரோகத்தால் ரிஷாந்தின் மேல் இருக்கும் பழியை இப்போது அவரிடம் காட்டினாள். தான் வாளால் அவரை அடித்து தள்ளியவள் அவரின் சக்தியை உபயோகப்படுத்தாதவாறு அவரை சுருட்டி இறுக்கி நெருக்கினாள். அதை உணர்ந்தவரோ தான் செய்த தவறுக்கான தண்டனையை முழுமனதாக ஏற்றுக்கொண்டார். நாக்கை நீட்டி விஷத்தை அவரின் மேல் ஏவிவிட சில நொடிகளிலேயே அந்த கொடிய விஷம் மந்திரவாதியின் மேனியில் பரவி நீல உடம்பாக மாறியது. அடுத்த நொடியே தன் இன்னுயிரை மெல்ல மெல்ல துறந்தார். ரிஷாந்தின் மேல் செலுத்த வேண்டிய விஷம் இப்போது அந்த மந்திரவாதியான குருவின் மேல் செலுத்த அவரின் உயிரோ இந்த லோகத்தை விட்டே பிரிந்தது. இப்பிறவியில் வெற்றியை கண்ட மகிழ்ச்சியில் திளைத்த அனாக்கா பாவத்தை செய்ய இயலாது ரிஷாந்தை வேகமாய் சென்று காக்க விரைந்தாள். அதே நேரம் இங்கே அனாகாவின் மந்திரத்தால் ஏற்பட்ட சுழல் ரிஷாந்தை ஒரு பாறையால் செதுக்கப்பட்ட குகையை சுற்றி அதனை பத்திரமாக காத்து கொண்டிருந்த அதிசக்தி வாய்ந்த ஒரு சுறாவிடம் சென்று விட்டது. குகையை நோக்கி யாரோ ஒரு கடல் கண்ணன் வேகமாய் வருவதைக் கண்ட அந்த சுறா சீறிட்டிருக்க அதை அறிந்தவனோ அதனிடம் இருந்து தன்னை தப்ப முயற்சி செய்தான். இருமுறை தனக்கு அளித்த நீலியின் சக்தியை முழுதாக திரட்டி தன் துடிப்பை வேகமாய் ஆட்டி அதன் அருகில் வரும் வேளையில் கீழே நீந்தி சுறாவின் பிடியில் தப்பினான். ஆனாலும் அது அவனை விடாது திரும்பி பிடிக்க வர தன்னால் முடிந்தவரை அதிவிரைவாக நீந்தி அதனிடம் இருந்து தன் உயிரை காக்க போராடி கொண்டிருந்தான் ரிஷாந்த். ரிஷாந்தை பற்றிய உண்மை அவனுக்கு முன் ஜென்மத்தில் நடந்தது. அதை தவறாக நினைத்து கொண்டு பழிவாங்க துடிக்கும் அனாக்கா என அனைத்தையும் தன் குருவின் மூலம் அறிந்து கொண்ட நீலியின் குடும்பத்தாரும் அவர்களுடன் இருப்பவர்களும் ரிஷாந்தை காக்க அவனை தேடி வந்தனர்.
அதே நேரம் அனாகாவின் மந்திரத்தால் உருவான சுழல் ரிஷாந்தை இழுத்து கொண்டு செல்வதை கண்டார்கள். அது அவனை எங்கே இழுத்துச் செல்கிறது என்பதை உணர்ந்து அவனை காப்பாற்ற அனைவரும் வேகமாய் சென்றார்கள். அவர்கள் நினைத்தது போலவே அந்த அதிசக்தி வாய்ந்த சுறாவுடன் ரிஷாந்த் போராடி கொண்டிருப்பதை கண்டவர்கள் ஒற்றுமையே பலம் என்பது போல் ஒன்று சேர்ந்து அதனை தாக்க வந்தனர். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று, அந்த சுறா பலரின் ஆசீர்வாதங்களையும் மந்திரங்களையும் பெற்று அந்த குகைக்கு யாரையும் நுழையாதவாறு காவல் காக்கிறதென்று. ரிஷாந்தை கண்ட நீலி ரிஷாந்த் அவனை அழைத்து கொண்டு வேகமாய் முன்னே வர அனைவரும் வருவதைக் கண்ட அந்த சுறாவோ தன் துடுப்பால் அசுர அலையை எழுப்பியது. அந்த அலையின் தாக்கத்தால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புறத்தில் சென்று விழுந்தனர். வேகமாய் நீலியின் அருகில் நீந்தி வந்தான் ரிஷாந்த். அவளை பிடித்து ஒரு பாறையின் இடுக்கின் அழைத்துச் சென்றவன், நீலி நீயா, நீ ஏன் இங்க வந்த? முதல்ல நீ எல்லாரையும் கூட்டிட்டு போயிரு. இந்த சுறாவை பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. என்னால அந்த அண்ணாக்கா பண்ணுனதுதான் என்க. எனக்கு எல்லாமே தெரியும் ரிஷாந்த். உன்னை எப்படியாவது நாங்க எல்லாருமே இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்துவோம் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆக்ரோஷத்துடன் பலரை சாகடித்து கொண்டிருந்தது. ஒற்றுமையை கைவிட்டு ஒரு சிலர் தப்பித்து ஓட முயற்சிக்க தன் மனைவியை கண்ட நீலியின் தந்தை, எனக்கு இந்த போராட்டத்துல என்ன நேர்ந்தாலும் நம் மகளுக்கும் அவளின் மனம் கவர்ந்தவனுக்கு எதுவும் நேரக்கூடாது. அவர்களை காப்பது உன் கடமை மட்டுமே என்றவர் தனியே அந்த சுறாவுடன் போராட போக அதை கண்ட நீலியோ கத்தினாள். ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரித்து அதன் மீது செலுத்த அதை வாங்கி கொண்ட சுறாவுக்கு மேலும் ஆக்ரோஷம் அதிகரித்தது. ஒரே வாயில் நீலியின் தந்தையை முழுங்கியது. அதை கண்ட அனைவரும் பதறி அடித்து கொண்டு அதனிடம் போராட முடியாது என்றெண்ணி தப்பித்து ஓடினர். தன் தந்தையை அது கொன்று விழுங்கியதைக் கண்டு நீலி கதறி அழுதாள். அந்த ஓசை அந்த ஓசை கேட்டு அவர்களை நோக்கி வந்த சுறா இப்போது அவர்கள் இருவரையும் காக்க அதற்கு இரையாகினாள் நீலியின் அன்னை. தன் பெற்றோர் உறவினர் அனைவருமே தன் கண் முன்னே அந்த சுறாவிற்கு இரையாகுவதை நீலி காண இந்த போராட்டம் அனைத்தும் தன்னால் தானே என்ற குற்ற உணர்வில் ரிஷாந்த் தவித்தான். மறைவில் சிறிய இடுக்கில் இருந்தாலும் அவர்களை கண்டுகொண்ட சுறா அவர்களை நோக்கி வந்தது. ஒன்றும் செய்ய முடியாமல் தன் சக்தி முழுவதையும் இழந்து நின்ற நீலியோ ரிஷாந்தின் பின்னே ஒடுங்கினாள். எப்படியாவது தான் நீலியை காக்க வேண்டும். என்ன செய்ய யோசித்தவனுக்கு ஒன்றும் தென்படாமல் போனது. அந்த சுறாவை அவளிடம் இருந்து திசை திருப்ப நினைத்து அவளை விட்டு அவன் மற்றும் வேறுபுறம் நீந்திச் சென்றான். இப்பொழுது அந்த சுறாவோ அவனை துரத்தி கொண்டு சென்றது.
தனக்காகத்தான் அவன் இப்படி செய்கிறான் என்று தெரிந்தும் அவனை காப்பாற்ற முடியாமல் போராடி கொண்டிருப்பதைக் கண்டவள், கடவுளே, உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், என்னை பெத்தவங்க தான் என் கண் முன்னாடியே பறிச்சிட்டீங்க, எப்படியாவது ரிஷாந்தை காப்பாத்தி அவங்க உலகத்துக்கு அனுப்பி வச்சிருங்க மனதிற்குள் வேண்டிக் கொண்டிருந்தாள். ரிஷாந்தை அருகில் வந்து தன் வாயால் அவனை கவ்வ வர அதே நேரம் அங்கே வந்த அனாக்கா தன் மொத்த சக்தியையும் பயன்படுத்தி அதனை மந்திர வளையத்துக்குள் அடைத்தாள். தன்னை சுற்றி வலை போல் அமைந்த அந்த நீண்ட வட்டத்தை விட்டு வெளியே போக முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது சுறா. சுறாவின் மீது தன் சக்தியையும் அந்த மந்திரவாதியின் மீது தன் விஷத்தையும் செலுத்தியதால் கிறங்கி தரையில் அனாக்கா விழ அதனை கண்ட ரிஷாந்தோ அதிர்ந்து வேகமாய் அவளின் அருகில் சென்றான். நீலியும் அவளின் அருகில் வர, என்னை மன்னிச்சிரு ரிஷாந்த், உன் மேல எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சது. நான் உனக்கு பண்ணின கெடுதலுக்கான தண்டனை தான் இது. இனிமே என்னால என் சக்தியில பயன்படுத்த முடியாது. நீயும் என்னை மன்னிச்சிரு நீலி, என்னால தான் நீ இப்போ நீ எல்லாரையும் இழந்து நிக்கிற. தன் சக்தியை இழந்த வழியில் கூற முடியாமல் அனாக்கா திணற அதை கண்டு இருவரும் அவளை காப்பது எப்படி தெரியாமல் விழி பிதுங்கினர். அதே நேரம் திடீரென்று விழிகளை கூசும் வெளிச்சம். கடல் அலைகள் அவர்களை சுற்றி ஆர்ப்பரிக்க யாரோ ஒருவர் அவர்களின் முன் தோன்றினார். தலையில் கிரீடம் அணிந்து கைகளில் நட்சத்திரம் சங்கு வைத்துக் கொண்டு புன்னகை முகமாக நிற்பவரை கண்டு புரியாமல் இருவரும் எழுந்து நின்று கண்டனர். நான் தான் இந்த கடலோட அரசன். நீங்க இருவரும் சேர்வதற்காகத்தான் நான் இந்த கடலுக்குள் உங்களை அழைத்து வந்தேன். இங்கே நடைபெற்ற இத்தனை யுத்தம் போராட்டம் அனைத்தும் என்னால் தான் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைக்க காரணமே தாங்கள்தான் பேரரசர் வீரப்புகழேந்தி அவர்களே. எதிரி நாட்டு படையால் தங்கள் கப்பல் இந்த கடலுக்குள் மூழ்கும் நேரம் தாங்கள் தானே என்னை அழைத்து கூறினீர்கள். தாங்கள் அன்று இந்த பாறையை உருவாக்கி வைத்துவிட்டு சென்ற அதே பொக்கிஷத்தை தாங்கள் கூறியவாறு இது நாள் வரை நானும் என் சேவகனும் இதனை காத்து வந்தோம் என்க. அதே நேரம் அந்த சுறாவும் ஒரு சேவகனைப் போல் தன் உருவத்தை மாற்றி கொண்டது. எனக்கு ஒன்னும் மட்டும் புரியல, நான் எதற்காக தங்களிடம் இந்த பாறையை காக்க கூறினேன்? நாங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அங்கே நடக்கும் மாயம் எதுவும் புரியாமல் கேட்டான் ரிஷாந்த். தாங்கள் அன்று என் துணைவியை தேடி நான் மீண்டும் இங்கு வருவேன், அப்போது இந்த பாறைக்குள் இருக்கும் பொக்கிஷத்தை எனக்கு வழிகாட்டும் என்று கூறினீர்கள். இப்போது நீங்கள் இருவரும் அந்த பாறைக்குள் சென்று அந்த வழி என்ன என்று காண வேண்டுமென நினைக்கிறேன் அரசரே. தாங்கள் அளித்த என் வேலை முடிந்தது, நான் சென்று வருகிறேன் என்ற கடலரசர் மறந்துவிட மறைந்துவிட அதனைத் தொடர்ந்து சேவகனும் மறைந்து விட்டான். நாகக்கன்னியான இருந்த அனாக்காவோ இப்போது சாதாரண ஒரு கடலில் வாழும் பாம்பாக மாறி அவர்கள் இருவரையும் வணங்கிவிட்டு சென்றாள். ரிஷாந்தை கண்ட நீலி, அவளின் கரங்களை பற்றி கொண்டு அந்த பாறைக்குள் இருக்கும் வழி என்ன என்பதை காணச் சென்றனர். அந்த பாறைக்குள் நுழைந்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ஒன்றும் இல்லாமல் போக ஏதோ ஒரு வெளிச்சம் திடீரென்று வந்து அவர்கள் விழிகளை கூச வைத்தது. வேகமாய் தன் விழிகளை இருவரும் மூடிக்கொண்டனர். அதே நேரம் நைஜீரியாவில் ஒரு ஹோட்டலில் இருந்த ஸ்விம்மிங் பூலில் இருந்து இருவரும் தன் நீச்சலை முடித்துக்கொண்டு வெளியே வந்தனர். தான் எங்கு வந்திருக்கிறோம் என்று ரிஷாந்திற்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் நீலியோ தன் உடல் அமைப்பு தன்னை சுற்றி இருக்கும் அனைத்தும் மாறியதைக் கண்டு விழிக்க புன்னகையுடன் நீலியின் கரங்களை பற்றினான் ரிஷாந்த். நன்றி.